மகர ராசி மகர லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக சேர்க்கைகள் கிரக அடைவுகள்லாம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு இந்த ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது, முன்னேறிடுவோமா அப்படிங்கிற கேள்விகள் மகரத்தை பொறுத்தவரையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்குண்டான எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத நிச்சயமாக பார்க்கலாம். இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் நிறைய பலம் பெற்ற கிரகங்கள் இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் செவ்வாயோட சேர்ந்த புதன். அதே போல ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல கேது. இதுதான் இந்த மார்ச் மாதம் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னம் அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு கர்மஸ்தானம். கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்க நீங்க எதுக்குங்க சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரியான வெறுமையான கேள்விகள் தான் இவங்க கிட்ட அதிகமா இருக்கு. நிறைய உழைப்பாளிகள்ங்க. மகர மாதிரி உழைக்கிறதுக்கு கடவுள் இன்னொரு ஜென்மத்துல வந்து நமக்கு ஒரு படைப்பு கொடுக்கணும். அந்த அப்ப மட்டும்தான் இந்த மாதிரி மகர ராசியில் நம்ம பிறக்க முடியும். அட போங்க மேடம், நீங்க இன்னைக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், ஏமாளியாக ஓட்டாண்டியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், சம்பாரிச்ச காசை எங்களால காப்பாற்ற முடியல அப்படிங்கிற வருத்தங்கள் ஒரு ஒரு மகர ராசிக்கு இன்னைக்கு இருக்கு. இங்க குரு நீசங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அதனாலே வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை தக்க வச்சுக்காம எல்லாரும் ஒரே மாதிரி தான், எல்லாரும் நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றம், சலனம் ரொம்ப அதிகமா இருக்கும். எந்த ஒரு ராசியுமே சலனப்படக்கூடாது. நல்லா பாத்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்ப சலனம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா நேரம் ஒரே மாதிரி தான் இருக்கும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு இந்த ராசியை அடிச்சு ஓரமா உட்கார வச்சிருக்கு. சனீஸ்வர பகவானுடைய ராசி இருந்தாலும் ஒரே வீட்டுல பாருங்க, மகரம் இருந்தாலும் கும்பம் இருந்தாலும் கும்பம் தான் பெருசா பேசுமே தவிர்த்து மகரம் பேசவே பேசாது. ஆனா மகரத்தை மாதிரி வேலை யாருனாலையும் செய்யவே முடியாது. அதனால எல்லா பேரும் புகழும் இந்த கும்பத்துக்கு தான். அங்கதான் சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அப்போ மகரத்தை பொறுத்தவரையும் நல்ல வேலைக்காரன், திறமையான உழைப்பாளி, பொய் சொல்ல தெரியாத நபர்கள், கஷ்டம்னு வந்தா கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், எல்லாத்துக்கும் அதிக அன்பு கொடுக்கக்கூடிய ராசி, அமைதியான ராசி, பொறுமையான ராசி, மனசுக்குள்ளார ஆயிரத்தை யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ராசியும் இன்னைக்குதான். இன்னைக்கெல்லாம் பாசத்தை வெளியே காட்டிட்டு அதன் மூலியமாக வந்த பிரச்சனைகள் மகரத்தை பொறுத்தவரை ஏமாற்றம் அதிகம். பொறுமைகளோடு துன்பத்தை அதிகமா தாங்கக்கூடிய ராசி, ரொம்ப பொறுமையான ராசிங்க. நம்ம மகரம் எல்லாம் கல்யாணம் பண்ணி கேட்கும் போது நிச்சயமாக நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்க, திருமண வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் காப்பாத்திடுவாங்க, போராடிடுவாங்க. துரோகங்கள் ஆயிரம் வந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் மகரத்தை பொறுத்த இருக்கு. இன்னைக்கு அவங்க ஃபேஸ் பண்ணின துரோகங்கள் எல்லாமே இன்னைக்கும் யார்கிட்டையும் சொல்லாம ஒரு ஒரு விஷயத்திலையும் மனசை பூட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்.
பார்க்கும் போது அவர்கிட்ட கிளியரா சொல்லிட்டோம், நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரையும் இவ்வளவு துரோகத்தை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. நிதர்சனமான உண்மை மேடம், என் கூட இருந்தவனே எனக்கு டிரைவரா இருந்தவங்க என்னுடைய பணத்தை இவ்வளவு எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நீ யாரு யாரு எங்க போனாங்கன்னு தெரியல. ரொம்ப பத்து வருஷமா என் கூட வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் முதலாளியானே என் கூட வந்து தொழிலாளியாக டிரைவராக நான் பார்க்கவே இல்லை அவரை. நிறைய உழைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டனால நான் அப்படியே நம்பினேன். இன்னைக்கு என்னுடைய பணத்தை அவர் எப்படி எடுத்துட்டு போனாருன்னு தெரிய இன்னைக்கு நான் ஜீரோவாகி உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய மொத்த சொத்தும் நான் இருபது வருஷமா உழைச்ச உழைப்பை அவரை நம்பி நான் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தேன், அதை பணத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போனவர் தான், அவர் வரவே இல்லை. இன்ன வரை எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல மேடம். நான் ஏமாந்துட்டேன், நீங்க சொன்னது கரெக்டு தான், நான் ஏமாந்து இப்ப நின்றுட்டு இருக்கேன். இப்ப எனக்கு என்ன வழிங்கிறது புரியல. ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இப்ப நடந்த மாதிரி இல்லைங்க, முன்னாடியே நடந்துருச்சுங்க அப்படிங்கிற நம்ம வார்த்தையை சொன்னோம். அப்பதான் அவர் சொன்னாரு, ஆமா மேடம் ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்பதான் படிப்படியாக இந்த விஷயத்திலேயே இந்த கவலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஸ்ட்ரோக் வந்த மாதிரி ஆயிடுச்சு. உடல்நிலை சரியானா போதுங்கிற விஷ-, விஷயத்துலதான் இன்னைக்கு நான் இருக்கேன். எனக்கு பணம் கூட போனா போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொன்னாரு. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை நம்ம ஈஸியா சொல்லிடலாம், அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடலாம், இதுதான் வந்து நடந்திருக்கு, இனி இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியா சொன்னோம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு அமைதியா கேட்டுட்டு ஹெல்த் ரெக்கவரி ஆனா எனக்கு போதும், நான் இழந்த பணத்தை படிப்படியாக மீட்டுக்குவேன். ஏன்னா அவர் மறுபடியும் ஆரம்பிக்கும் போது லைஃப்ல ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம சொல்லும் போதே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் கவனமாக இருங்க இனிமேல் வரக்கூடிய காலத்துல அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு போனார். அதனால மகரத்தை பொறுத்தவரை நிறைய ஏமாற்றங்கள் இந்த ஒரு வழியில் இல்லை, நிறைய வழியில். அவருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது, அவரோட ராசி வந்து பாத்தீங்கன்னா மகரமா இருந்தது. அப்ப தெளிவா நம்ம சொன்னோம், இந்த வழியில இந்த நேரத்துல இந்த ஏமாற்றம் நடந்திருக்கும். எஸ் அவர் சொன்னாரு, அதனால நீங்க ஜீரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொன்னோம். ஆயிட்டேன் மேடம், இன்னைக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஆமா மேடம் இன்னைக்கு இருக்கு, இது இந்த காலத்து வரையும் முடியும். இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியரான போட்டோகிராஃபி மாதிரி பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்குன்னு நீங்க மறந்துடவே கூடாது. ஒரு தனிப்பட்ட ஜாதகம் சொல்லக்கூடிய விஷயத்த இந்த கோச்சாரம் அப்படிங்கிறத பிரதிபலிக்கவே பலிக்காது. அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல உங்களுக்கு கிரகங்கள் இருக்கும்போது நிச்சயமாக இதோடைய பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு மகர ராசியை பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். ராசிநாதன் மூணாம் இடத்துனால வெறி கொண்டு ஓடுறீங்க. எல்லா விஷயத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணங்கள் எப்ப வரும்? ராசிநாதன் மூணாம் இடத்தை டச் பண்ணும்போது வரும். வருட கிரகங்களான சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது துன்பம், பிரச்சனைகள், கவலைகளோட சேர்ந்து ஆதரவும் நமக்கு யாருமே இல்லையே, நமக்கு பின்னாடி யாருமே இல்லையே, சப்போர்ட்டிவா யாருமே இல்லையே. நம்ம ஒரு லட்சம் உழைக்கிறோம், இன்னொரு ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு வீடு வாங்குறோம், ஒரு இடம் வாங்குறோம், ஒரு அட்வான்ஸ் கொடுக்குற போது அந்த உள்ள வரக்கூடிய இன்னொரு ஆதரவு அப்படிங்கிறது இந்த மகரத்தை பொறுத்தவரை ரொம்ப கம்மியா இருக்கு. நானா வேலைக்கு போனேன், நானா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டேன், நானா எனக்கு துணி வாங்கி போட்டேன், நானா வீடு கட்டிட்டேன், நானா கார் வாங்கிட்டேன் அப்படின்னு நானா நானான்னு சொல்லிட்டே இருப்பீங்க தவிர்த்து பின்னாடி யாருமே பேக் அண்ட் சப்போர்ட்டுக்கு இருக்க மாட்டாங்க. அதனால நிறைய வருத்தங்களும் இன்னைக்கெல்லாம் வந்து நான் இருக்கேன், நீ பண்ணு, இது முயற்சி பண்ணு அப்படின்னு சொன்னோம்னா மக மகரம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக குதிரை மாதிரி எந்திரிச்சு ஓடுறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் பாயிண்ட். இன்னைக்கு வெளியில சிரிப்பு, மனசுல வலி, சொந்த வீட்லயே எதிரி மாதிரியான தொந்தரவுகள், பணத்தை சம்பாரிச்சிங்க, சேர்த்தி வச்சிங்களா, எனக்கு கொடுத்தீங்களா அப்படிங்கிற மனைவி சார்ந்த கேள்விகள் நிறைய இன்னைக்கு மகரம் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கு. அதுவுமே இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னமா இருந்து கடக ராசி கடக லக்னமா இருந்தா நமக்கெல்லாம் நாமம் போடுறதுக்கு தான் வாழ்க்கையில நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அமைதியை மட்டுமே நீங்க கடைபிடிச்சிட்டு போறதுனால வாழ்க்கையில நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. பதற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் குறைய போகுது. புதிய நபர்கள் வருகையால பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது. நிறைய முதுகுல குத்துனது, நம்பிக்கை துரோகங்கள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இனி அதெல்லாமே மாறப்போகுது. நிறைய பணம் கொடுத்த விஷயத்துல எல்லாமே நிறைய ஏமாற்றங்கள். நீங்க போய் கேட்கும்போது அவங்க உங்ககிட்ட பணம் வாங்கின மாதிரி உங்களை மிரட்டுறது, அதிகாரம் பண்றது, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நீங்க வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், புரட்சிகரமான முடிவெடுத்து அந்த முடிவை வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியாம நிறைய தடுமாற்றங்கள். இந்த நேரத்துல அவசரப்பட்டு தொழில் தொடங்கினவங்க ஏராளமான பேர். இந்த மகரத்தை வந்து பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் இடத்துக்கு கூடிய ராகு இந்த வருமானத்தை கட் பண்ணுவாரு. அப்போ ஒரு கிரகத்தோடைய கோச்சாரம் மட்டும் நம்ம பாக்குறதுனால பிறந்த கால ஜாதகத்துல என்ன கிரகங்கள் பலவீனமா இருக்கு, எது நல்லா இருக்கு, இதனால எது நல்லா இல்லை, எதை நோக்கி ஓடலாம், எதையெல்லாம் இந்த நேரத்துல ஸ்டாப் பண்ணணும், ஹோல்டு பண்ணணும், காதல் எந்த அளவுக்கு, கல்யாணம் எந்த அளவுக்கு, தொழில் எந்த அளவுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்லும். அதே போல குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நாங்க பொழப்ப ஓட்டிட்டு இருக்கோம். வெளியில சொன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், ஊருக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க மகரம். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. நிறைய தொழில் சார்ந்த நஷ்டங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க, இனி அதெல்லாமே மாறப்போகுது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பெயரும் புகழும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படக்கூடுது. அதே போல பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு வழிபாடுகளுக்கும் அமைதி மார்க்கத்துல செல்றதுக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் எண்ணங்கள்ல ரொம்பவே அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகளோட சேர்ந்த அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அரசியல் சார்ந்து தொடர்புல இருக்கேன், அதுல கொஞ்சம் ஏர்ன் பண்ணலான் இருக்கேன், கோயில் ட்ரஸ்டா ஒரு மெம்பராக ரொம்ப வருஷமாக சேவை பண்ணிட்டு இருக்கேன், இதுல இருந்தெல்லாம் நான் மீண்டு வெளியே வந்து ஒரு ஒரு பைசா அதுல சம்பாதிக்கணும், இத்தனை நாளா வெறும் கோபத்தை மட்டும்தான் வச்சுட்டு இருக்கேன், இனி எல்லாமே பைசா சம்பாதிக்கணும், கோபத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. இடம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குற சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், பொருளாதாரத்துல இந்த வருஷம் இதை நான் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சனீஸ்வர பகவானுடைய சப்போர்ட்டும் அனுகிரகமும் ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால நிச்சயமாக அதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இந்த நேரம் தொழில் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா வச்சுக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, ஆரம்பிக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய தடைகளும் இனி படிப்படியாக விலகும். புதிய முயற்சிகள் ரொம்பவே அதிகமாக எஃபர்ட்ஸ் போடுங்க, அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். என்ன வேலை பளு ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய மகரத்துக்கு இனி வேலை பளு அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். வீண் விரயங்களும் படிப்படியாக குறையும். செலவுகள் ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு, அதுவுமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய டிரான்சிட் எல்லாமே உங்களுக்கு ஓவராலா பாசிட்டிவா இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் வாகனம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய கவனம் கவன சிதறவுகள் எல்லாமே இனிமேல் வந்து சரியாகும். நான் வண்டியில எங்கேயோ போயிட்டு இருக்கேன், நான் எங்கேயோ போக வேண்டியது வண்டியில எங்கேயோ போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன வேலை செய்யறோம், எந்த இடத்துக்கு போறோம் அப்படின்னு தெரியாமையே ஏனோ தானோ இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கிளியராக ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்குமா இந்த நேரம் அப்படின்னா எஸ், நிச்சயமாக கிடைக்கும். இப்ப நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாமே டிரான்சிட் கோச்சாரம் அன்றாட இந்த கிரக அடைவுகள் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் தான். உங்களோட பிறந்த கால ஜாதகம் தான் என்ன விஷயத்துல இப்ப நடந்துட்டு இருக்கு, இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு திட்டமிடுறதுக்கும் எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்குமே தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் பெஸ்ட். அப்படி அதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துற நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.